இந்தியாவின் இரும்பு மனிதர் தளபதியார் mk stalin அவர்களுக்கு நன்றி பாராட்டு விழா ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக ஒட்டன்சத்திரத்தில் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆதித்தமிழினமே அணிதிரண்டு வாரீர், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒற்றுமையை மேலும் உறுதியாக்கிட இந்தியாவுடைய இரும்பு மனிதர் தளபதியார் அவர்களுக்கு நன்றி பாராட்டு விழாவை நடத்துவோம். இந்த நன்றி பாராட்டு விழாவிற்கான பணிகளை ஆதித்தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளே, மாநில நிர்வாகிகளே, மண்டல நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர் செயலாளர் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகளே, ஒன்றிய தலைவர் செயலாளர் உள்ளிட்ட ஒன்றிய நிர்வாகிகளே, நகர பொறுப்பாளர்களே, பேரூர் கழக நிர்வாகிகளே, கிளை நிர்வாகிகளே, அணிகளுடைய நிர்வாகிகளே, மகளிர் அணி பொறுப்பாளர்களே, இளைஞர் அணி தளபதிகளே, உங்களுக்கான பணிகளை இதோ இன்னும் ஒரே ஒரு வாரம் மட்டும்தான் இருக்கிறது. நம்முடைய பணிகள் மேலும் தீவிரமாகட்டும். நம்முடைய திராவிட மாடல் அரசின் தலைவருக்கு நன்றி பாராட்டு விழா என்பது ஆதித்தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பரிக்கும் விழாவாக நாம் நடத்திடுவோம். ஒட்டன்சத்திரத்திலே கூடிடுவோம், நம்முடைய ஒற்றுமையை நிலைநாட்டிடுவோம். ஆதித்தமிழர்களே அணிதிரண்டு வாரீர் வாரீர் வாரீர். அன்பார்ந்த தோழர்களுக்கு ஆதித்தமிழர் கட்சியின் நெஞ்சார்ந்த வணக்கம். எதிர்வருகின்ற மார்ச் 29, 2025 அன்று நம்முடைய ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக தமிழக முதல்வர் திராவிட மாடல் அரசின் கதாநாயகன் தளபதியார் mk stalin அவர்களுக்கு நன்றி பாராட்டு விழா நடத்தப்படவிருக்கிறது. இந்த பாராட்டு விழாவானது திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் நடைபெறவிருக்கிறது. ஏன் இந்த பாராட்டு விழாவை நடத்துகிறோம்? Arunthathiyar மக்களுக்கு 3% உள்ளிட ஒதுக்கீட்டை அன்றைக்கு பெற்றுத்தந்தார் கலைஞர் அவர்கள். பெற்ற இடஒதுக்கீட்டை பேணி காத்தார் தளபதியார் அவர்கள் இன்று. ஆக இந்த இடஒதுக்கீடு என்பது ஒரு 25-30 ஆண்டுகால போராட்டம் என்பது கலைஞர் அவர்கள் அந்த போராட்டத்தை அங்கீகரித்து சமூக நீதியை Arunthathiyar மக்கள், கடைக்கோடியில் இருக்கின்ற Arunthathiyar மக்களுக்கு அந்த சமூக நீதியை பெற்றுத்தந்தார். ஆனால் இந்த சமூக நீதிக்கு எதிராக சில பேர் உச்சநீதிமன்றம் வரையும் சென்று எப்படியாவது Arunthathiyar மக்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடை தடுத்திட வேண்டும் என்கிற அடிப்படையில் தொடர்ந்து முயற்சி செய்தார்கள். மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அதன் பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அதன் பிறகு டெல்லியில் இருக்கின்ற உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்தார்கள். ஆனால் இந்த உச்சநீதிமன்ற வழக்கில் சிறப்பு வழக்கறிஞரை நியமித்து, சேகர்நாத் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வழக்கறிஞரை நியமித்து அந்த உள்ஒதுக்கீடை Arunthathiyar மக்களுக்கான சமூக நீதியை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து இயங்கி வந்த நம்முடைய தமிழக முதல்வர் mk stalin அவர்கள் அந்த இடஒதுக்கீட்டை இன்றைக்கு பாதுகாத்திருக்கிறார். இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள், லட்சக்கணக்கான பொறியியல் பட்டதாரிகள், ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர் படிப்புகளுக்கு படித்த மாணவர்களுடைய எண்ணிக்கை மென்மேலும் உயர்ந்திருக்கிறது. எத்தனையோ பேர்கள் தமிழக அரசினுடைய பல்வேறு வேலைவாய்ப்புகளை பெற்று Arunthathiyar சமூகம் அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்ந்திருக்கிறது. Arunthathiyar மக்களுக்கான சமூக நீதி மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தி திணிப்புக்கு எதிராக செம்மொழியை பாதுகாக்கின்ற போராட்ட களத்திலே ஒரு மிகப்பெரிய அடுத்த கட்ட நகர்வை முன்னெடுத்திருக்கிறார் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். எம்மொழி வந்தால் என்ன, இந்தி மொழியானாலும் எந்த மொழியானாலும் எம்முடைய செம்மொழிக்கு ஈடு இல்லை என்று மிக வலிமையாக இன்றைக்கு ஒரு போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய யுத்தத்தையே நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த புதிய கல்விக் கொள்கை ஏற்காவிட்டால் ஆசிரியர்களுக்கு நாங்கள் ஊதியம் தரமாட்டோம் என்று மத்திய அரசு வஞ்சித்தும் கூட இன்றைக்கும் அதில் உறுதியாக நின்று கொண்டிருக்கிறார் நம்முடைய தமிழக முதல்வர். ஆக நவீன இந்தியாவுடைய இரும்பு மனிதராக நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் mk stalin அவர்கள் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவரை ஒடுக்கப்பட்ட மக்களிலும் கடைக்கோடியில் இருக்கின்ற Arunthathiyar மக்களின் சார்பாக அவருக்கான பாராட்டு விழாவை ஆதித்தமிழர் கட்சி நடத்தவிருக்கிறது. அன்பார்ந்த தோழர்களே, Arunthathiyar சமூகம் மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவில் இந்த மக்களுடைய விடுதலைக்காக போராடிய போராளிகள் மட்டுமல்ல, இந்த மக்களுடைய விடுதலைக்காக மட்டுமல்ல, அனைத்து மக்களுடைய விடுதலைக்காகவும் போராடுகின்ற தமிழக முதல்வருக்கான பாராட்டு விழாவில் கலந்து கொள்வதற்கு ஆதித்தமிழர் கட்சியுடைய தோழர்களே தயாராகுங்கள். நம்முடைய இந்த பாராட்டு விழா என்பது தமிழ்நாடு முழுவதும் திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு இருக்க வேண்டும் என்கிற அடிப்படை எண்ணத்தை உள்வாங்கிக் கொண்டு பல சட்டமன்ற உறுப்பினர்கள், பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாட்டுடைய அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் முதல்வர் சார்பாக கலந்து கொள்ளவிருக்கின்ற இந்த பாராட்டு விழாவை நம்முடைய குடும்ப விழா போல் மிகப்பெரிய வீரியத்தோடு மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடுவோம். அணி அணியாய் திரண்டு வாரீர், ஒட்டன்சத்திரம் நோக்கி நீங்கள் அணி திரண்டு வாரீர். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உயர்வு ஒட்டன்சத்திரத்தில் மேலும் உயரட்டும். நம்முடைய ஆதி தமிழினமே அணி திரண்டு வாரீர். ஆதி தமிழினம் ஓங்கட்டும், ஆரியத்தின் சூழ்ச்சிகள் நொறுங்கட்டும் என்று கூறி உங்களை இந்த பாராட்டு விழாவிற்கு வருக வருக வாருங்கள் என்று இருகரம் கூப்பி அழைக்கின்றேன்.